என் பேர் மகேஸ்வரி.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கேன்.
உங்களுடைய கோரிக்கை என்ன நிறைவேறிருக்கு?
நான் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஒரு குரு பூஜைக்கு வந்தேன். எங்கள் தம்பி சென்னையில் இருக்கான், ருத்ரமாயன் ஆர்ட் டைரக்டர். அவன் சொல்லி தான் இங்கே மாதிரி ஐயா ஜீவசமாதி ஆயிருக்காங்க, ரமணகிரி ரமண சுவாமிகள்கிட்ட இருந்து அவரோட சீடர் இங்கே ஜீவசமாதி ஆயிருக்காங்க, நீ போய் பார்த்துட்டு வாக்கான்னு சொல்லி அனுப்பிச்சான். அப்போது வந்தேன் நான். இங்கே வந்திருக்கும் போது ஐயாவோட அந்த கலசம் ஒன்று கொடுத்தாங்க எனக்கு. இப்போவும் வீட்டில் வச்சுருக்கேன், பூஜை ரூமில் அப்படியே வச்சுருக்கேன். இப்போ தீபாவளிக்கு முன்னாடி மொதல் நாள் திருச்செந்தூர் போயிருந்தோம். அப்போது இந்த வருஷம் வருஷம் சஷ்டி விரதம், அது விரதம் இருப்பேன். அந்த விரதம் 6 வருஷம் முடிஞ்சுது. சரி இந்த தடவை போய் முருகன்கிட்ட பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சித்த மருத்துவம் பண்ணிகிட்ருக்கேன், தாத்தா பாரம்பரிய வழியில். அது இப்போது என்ன ஒரு நேரம் என்னன்னு எனக்கு தெரியல, எல்லாமே ஒரு டவுன் ஆகிற மாதிரியே ஒரு அந்த ஒரு இதுலேயே இருந்து, சரி திருச்செந்தூர் போய் முருகனை பார்த்துட்டு வருவோம், நமக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தப்போ அங்கே கோவிலில் தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்து கோயில் உள்ள பிரகாரத்துலேயே வந்து சாமி ரமணகிரி சாமியை நான் நேரில் பார்த்தேன். இப்படி சின்முத்திரையில் உட்காந்துருந்தார். நல்ல ஹைட்டு, ஒரு ஆங்கிலோ இண்டியன்ஸ் அந்த ஃபேஸ் அதெல்லாம் அப்படியே தெரிஞ்சுது. எங்கள் பொண்ணுக்கிட்ட சொன்னேன், அதெல்லாம் ஐயா தான்ப்பா அங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்துட்டு நான் வெளியில் வந்துட்டேன். திரும்ப 2வது தடவை தரிசனம் பண்ண உள்ளே போனோம். உள்ளே போகும்போது அங்கே ஒரு பூவரச மரம் மாதிரி இருக்கும். அதில் வந்து சதுரமாக உட்கார்றதுக்கு ஒரு இது கட்டி போட்டிருப்பாங்க. அந்த இதில் உட்காந்து சின்முத்திரையில் உட்காந்துருந்தாரு. அது அந்த அந்த காட்சி வந்து எனக்கு பார்க்கணுன்ற மாதிரியே எனக்கு தோணுச்சுது. ஏன்னா அவர் இப்படி டேர்ன் பண்ணி திரும்பும்போது என்னை பார்த்து உட்காந்துருந்தாரு. அது அந்த அந்த 2வது தரிசனம் பார்த்தோம். பார்த்துட்டு மறுநாள் நாங்கள் ட்ரெயினுக்கு கிளம்பிட்டோம். ட்ரெயின் கிளம்பும்போது திருச்செந்தூரில் அவர் ரொம்ப ஒரு பெரிய மனிதர், அவர் ஒரு ஜட்ஜோட அப்பா. அவரை மீட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு 1 hour நான் வந்து வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் பொண்ணு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு, நீ அவங்க வராங்களா என்னன்னு தெரியலம்மா, வாங்க நம்ம போகலான்னு சொல்லிட்டு வந்து ட்ரெயினில் உட்காந்தவ கொஞ்ச நேரம் அப்படியே தூங்கிட்டேன். அப்புறம் ஃபோன் பண்ணி அவர் அந்த ஐயா வந்துட்டாங்க, அந்த அண்ணா வந்துட்டாங்க. வந்து 2 பேரும் இப்படி உட்காந்து பேசிகிட்ருக்கோம் ட்ரெயினில். அங்கே அவரும் ஒரு சித்தரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
அப்போது பார்த்தீங்கன்னா இந்த ஐயா ரமணகிரி சுவாமி ஐயா வந்து என்னை கிராஸ் பண்ணி இப்படி இப்படி என்னை சுற்றி வந்து இப்படி பின்னாடி உட்காந்துருக்காரு. அப்போது நான் வந்து இந்த என்னோடய செல் எடுத்து அவங்க அந்த அண்ணா கிட்ட காமிச்சு, இங்கே பாருங்களேன், பின்னாடி ஒருத்தர் உட்காந்துருக்காரு, இந்த ஃபோட்டோவையும் பாருங்கள், 2 பேரோட ஃபேஸையும் பாருங்கன்னு சொல்லி சொல்லவுமே அவர் வாங்கி பார்த்துட்டு, அவர் வந்து திருச்செந்தூர்காரு, அவர்கிட்ட காமிக்கும் போது ஆமாம்மா ஃபேஸ் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு நான் ஒரே நாளில் இப்படி 3 தடவை அதை தரிசனம் கொடுத்துருக்காருன்னு சொல்லி பேசிட்டு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அவர் எழுந்திருச்சு பின்னாடி கை கட்டிட்டு அந்த ஸ்டெப்ஸை ஏறிட்டார் மேலே. திரும்பவும் உள்ள அந்த திருச்செந்தூருக்கு போகிற மாதிரி அந்த ட்ராக் இதில் ஏறி படியில் ஏறி போயிட்டார். அப்புறம் வந்து அவர் நியூஸ் பேப்பர் கையில் வச்சுருந்தாருங்கிறத நான் பார்த்தேன். ஆனால் அது என்ன பேப்பர்லாம் நான் கவனிக்கல. மறுநாள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் பொண்ணு சொன்னா, சாமிகிட்ட பேசினேன், இந்த விவரமெல்லாம் நான் சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ கூட உங்ககிட்ட சொல்லலை சாமி, நான் நியூஸ் பேப்பரை பற்றி பேசவே இல்லை உங்ககிட்ட, ஐயாவை பார்த்தேன்னு மட்டும்தான் சொன்னேன். அதை சொல்லி முடித்ததுக்கு அப்புறம் தான் என் பொண்ணு வந்து சொல்லுச்சு, அவர் படித்தது இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்மா. நான் அப்போ தான் சொன்னேன், நீ பாரு, நீ நம்ப மாட்டேன்ட்டேல, இப்போ தமிழ்நாட்டில் ரேர் தான், தமிழ்நாட்டில் ஒரு சாது வந்து news paper, English news paper படிக்கிறது ஒரு ரேர் தானே. அப்போ அவரோட சாயல், அவரோட முகம், அவரோட ஹைட்டு எல்லாமே ஒரே தான். நியூஸ் பேப்பர் இங்கிலீஷில் தான் படிச்சுட்டு இருந்தாருன்னு என் பொண்ணு சொன்னவுமே வந்தது உண்மையாகவே ஐயாவை தான் நான் தரிசனம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டில் வந்து ஐயான்னு சொல்லவுமே வாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் தான் இப்போ ஐயா கிட்ட வந்து என்னோடய பிரார்த்தனைகளை வச்சுருக்கேன் அவர்கிட்ட. என் பொண்ணு PhD பண்ணிகிட்ருக்காங்க. அவளுக்கு ஒரு நல்லபடியாக வரன் அமையணும், படித்து முடித்ததும் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், எங்களோட வாழ்வாதாரத்துக்கு பொருளாதாரத்தையும் உயர்த்தி கொடுக்கணும், ஆயுள் ஆரோக்கியத்தோடு இங்கே வர்ற எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். அதான் என்னோட பிரார்த்தனை.
உங்கள் பேருமா?
என் பேர் மகேஸ்வரி, திண்டுக்கல்.
எந்த ஊர்?
திண்டுக்கல்.
என்ன பண்ணுறீங்க?
அது சித்த மருத்துவம் தாத்தா வழியில் பார்த்துட்ருக்கேன். ஒரு 10-20 மருந்து பொருள் தயார் பண்ணிகிட்ருக்கேன். அது நல்லபடியாக ஒரு மக்களுக்கு நல்ல பொருளாக கொடுக்கணுன்றதுக்காக இப்போ இந்த நெல்லிக்காய் ஜாம் இதெல்லாம் போட்டிருக்கேன்.
சரி. போதும்.